வெந்தயக்கீரை வச்சு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ நான் வந்து அரைக்கட்டு அளவுக்கு வெந்தயக்கீரையை பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்குறேங்க. 1/4 ஸ்பூன் சீரக பொடி சேர்க்குறேன். அரை ஸ்பூன் இதுக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் இல்லை பட்டர் கூட சேர்க்கலாம், உங்களோட விருப்பம் தான். கீரையில் இருக்கிற தண்ணியிலேயே மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெது வெதுன்னு இருக்கிற வெந்நீர் சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் தண்ணி இருந்ததுன்னா மாவு சாஃப்டாக வந்துடும். இந்த அளவுக்கு சாஃப்டாக ரெடி பண்ணியாச்சு. நம்ம எடுத்த அளவுக்கு பெரிய பெரிய உருண்டையாக 8 உருண்டை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ இதை அப்படியே கோதுமை மாவில் லைட்டாக தொட்டுட்டு சப்பாத்தி இடுற மாதிரி சேர்த்துட்டு நம்ம தோசைக்கல்ல மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான வெந்தயக்கீரை சப்பாத்தி ரெடிங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கும் நீங்கள் கொடுத்து விடலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.